Hello friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சுவையான நண்டு மிளகு வறுவல் தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் 1 கிலோ நண்டு எடுத்து நல்லா சுத்தம் பண்ணி இந்த பாருங்கள் நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதுக்கான மசாலா வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இருக்கிற அந்த குளிர்காலத்துக்கு மழைக்காலம் ஆரம்பிச்சிட்டு இல்லையா, அதுக்கு இந்த மாதிரி மிளகு வறுவல் செஞ்சு சாப்பிடும்போது நமக்கு சளி பிரச்சனையெல்லாம் இல்லாமல் இருக்கும். வாங்க இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு மல்லி சேர்த்துடலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன்லேருந்து 1.5 டீஸ்பூன் அளவுக்கு வரைக்கும் நம்ம ஜீரகம் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம மிளகு சேர்த்துக்கலாம். மிளகு வந்து அதிகமாக சேர்க்கணும் அப்படின்றதுனால நான் வந்து 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். இது கூட ஒரு 5-6 வரமிளகாய், அப்படியே ஒரு கொத்து கருவேப்பிலை. இப்போ இதை வந்து நம்ம நல்லா வறுத்துக்கலாங்க. கொஞ்சம் நல்லா வாசனை வர்ற அளவுக்கு மட்டும் வறுத்து எடுத்துக்கிட்டால் போதும். இந்த வறுவலுக்கு வந்து நான் மிளகு மட்டும் அதிகமாக சேர்த்துருக்கேன். 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வறுப்பட்டால் போதும். இப்போ இதை நல்லா ஆற விட்டு இதை வந்து நம்ம பொடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ அடுத்ததாக ஒரு கடாயில் 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடானோன்னே அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துடலாம். சோம்பு பொரியட்டும். இப்போ இதில் நல்லா ஒரு 1.5 கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் நல்லா தட்டி இடித்து வச்சுருக்கேன். இடித்ததை சேர்த்துடலாம். இடித்து சேர்க்கும்போது உங்களுக்கு நல்லா கம கமன்னு இருக்கும். அதனால் இதுக்கு வந்து நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்த்தே செய்யுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். நான் நல்லா ஒரு 1.5 கைப்பிடி அளவு, ஒரு 100 கிராம் அளவு இருக்கும், அந்த அளவுக்கு நான் இடித்து சேர்த்துருக்கேன். இப்போ இது நல்லா வந்து கொஞ்சம் வதங்கட்டும். அடுத்ததாக ஒரு கைப்பிடி அதுக்கும் கூடவே நான் வந்து பூண்டு வந்து நல்லா இடித்து வச்சுருக்கேன். தோல்லாம் அதிகமாக எடுக்கலை. இதுவும் வந்து நல்லா இடித்து வச்சுருக்கேன், நல்லா இஞ்சி கல்லில் போட்டு. இப்போ இதையும் நல்லா வதக்கி விட்டுறலாம். நம்ம வந்து பூண்டு மிளகு தான் அதிகமாக சேர்க்கணும், அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும் நண்டுக்கு. இப்போ இதுலேயே 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுதும் சேர்த்துக்கிறேன். இது சேர்க்கணுன்ற அவசியம் இல்லை, ஏன்னா நம்ம வந்து பூண்டெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் அதிகமாக இருக்கும் அப்படின்றதுனால நான் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். இப்போ இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ இதுலேயே ஒரு கொத்து கருவேப்பிலை. அடுத்ததாக ஒரே ஒரு தக்காளி, பழமான தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க.
இப்போ இது கூடவே கொஞ்சமாக கல் உப்பு, அடுத்ததாக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். ரொம்ப குழஞ்சி வரணுன்ற அவசியம் இல்லை, நமக்கு வந்து நண்டு வேகும் போதே அது சேர்ந்து வெந்துடும். இப்போ வந்து நம்ம நண்டு சேர்த்துடலாம். நான் 1 கிலோ அளவு நண்டு எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இதில் ஒரு அரை கப் அளவு தண்ணி சேர்த்துடலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு இதை அப்படியே இப்போ நல்லா வந்து நண்டு வெந்துட்டுருக்கு. இதை வந்து அப்படியே வேறு ஒரு பேனுக்கு மாற்றிக்கலாம். அப்போ தான் மசாலா வந்து எல்லா நண்டுலேயும் நல்லா சேருன்றதுக்காக நான் இந்த பேனில் மாற்றிக்கிறேன். இப்போ நம்ம வறுத்து பொடி பண்ணோம் இல்லையா, அந்த பொடியை எல்லா நண்டுலையும் படுற மாதிரி நம்ம சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். நான் வந்து பெரிய பெரிய நண்டாக இருக்குன்றதுனால கொஞ்சம் கலந்து விட கஷ்டமாக இருக்குது. கொஞ்சம் பொறுமையாக திருப்பி திருப்பி போடலாம். பாருங்கள், இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ மசாலா எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன் நண்டோட. ஒரு 2 நிமிஷம் மட்டும் அப்படியே இருக்கட்டும். இப்போ இது மேலேயே கொஞ்சமாக நறுக்கிய கருவேப்பிலை, இதுலேயே நறுக்கிய கொத்தமல்லி, நறுக்கிய ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். பாருங்கள், நண்டு மிளகு வறுவல் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நல்லா ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுறலாம். பாருங்கள், நல்லா கம கமன்னு வாசனையோடு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், நல்ல காரசாரமான நண்டு மிளகு வறுவல் ரெடி ஆகிடுச்சுங்க. டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இந்த மாதிரி ஒரு தடவை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். நான் செய்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.